வெள்ளை அடிமைகள். அடிமைத்தனம் என்பது மனித நாகரிகங்களைப் போலவே பழமையானது. அது பதிவு செய்யப்பட்ட வரலாற்று காலத்திற்கு அப்பாற்பட்டதாயினும் இன்றளவும் உலகில் நிலவி வரும் ஒன்றாகவே உள்ளது. உலகின் எல்லா கண்டங்களிலும் அடிமைத்தனம் என்பது ஏதோ ஒரு வகையில் பின்பற்றப்பட்டு வந்த ஒன்றுதான். அது ஒப்பந்தம் செய்து கொண்ட முறையானாலும் சரி, கூட்டு விவசாய பண்ணை அடிமைகளாக இருந்தாலும் சரி. அடிமைத்தனம் என்றாலே கிபி 1500 முதல் 1800 வரையிலான மேற்குலகின் ஐரோப்பியர்களின் காலனியாதிக்க சமயத்தில் அவர்கள் செய்த ஆப்பிரிக்க இன மக்களை அடிமைப்படுத்தி வியாபார சந்தைகளில் விற்பனை செய்ததுதான் நம் நினைவிற்கு வரும். 10 முதல் 13 மில்லியன் ஆப்பிரிக்க கருப்பின மக்களை புதிய உலகிற்கு கொண்டு வந்து வட மற்றும் தென் அமெரிக்க நாடுகளிலும் கரீபியன் தீவுகளிலும் விற்பனை செய்ததாகவும் அவர்களில் 10 மில்லியன் பேர் இப்பொழுது எஞ்சியிருப்பதாகவும் ஒரு அறிக்கை தெரிவிக்கிறது. இதில் 4,50,000 பேர் பிரெஞ்சு பிரித்தானிய காலனிகளிலும் ஸ்பெயின் காலனியாதிக்கம் செய்த 10 நாடுகளிலும் இருந்த அமெரிக்க சந்தைகளில் விற்கப்பட்டிருக்கக்கூடும் என்பது மற்றொரு தரவு. பிரேசிலில் மட்டுமே சுமார் 11 மில்லியன் அடிமைகளும் மற்றவர் ஸ்பெயினின் ஆதிக்கத்தில் இருந்த இதர தென் அமெரிக்க நாடுகளிலும் விற்கப்பட்டனர். அடிமைத்தனம் இன்னும் கூட இவ்வுலகில் உயிர்ப்புடன் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் ஆதிக்க சக்திகள் ஏனோ அதை ஒப்புக்கொள்ள மறுக்கின்றன. அமெரிக்க உள்நாட்டு போர் தொடங்குவதற்கு ஒரு 60 வருடங்களுக்கு முன்னதாகவே அமெரிக்கா நடத்திய முதல் போர் வெள்ளையின அடிமைத்தனத்தை நிறுத்துவதற்கான வெளிநாட்டினருடன் நடத்திய ஒரு போர்தான். வெள்ளையின அடிமை வியாபாரம் என்றால் என்ன? அது இன்னும் கூட நடக்கிறதா? பார்பரி கடற்கொள்ளையர்கள் என்பவர் யார்? அமெரிக்காவின் தலையீடு என்ன? அது எப்படி நடந்தது? அதன் பின்விளைவுகள் என்ன? அமெரிக்காவின் 9 கப்பற்படையும் அவர்களது கூலிப்படையினரும் இணைந்து உருவாக்கிய ஒரு புதிய போர்ப்படை அது எப்படி வெள்ளையின அடிமை வியாபாரத்தை வட ஆப்பிரிக்காவில் நிறுத்த உதவியது? இதில் மறக்கடிக்கப்பட்ட வரலாற்று பின்னணி குறித்த பதில்களை தருகிறார் முன்னாள் கடற்படை வீராங்கனையும் ஸ்னைப்பர் பயிற்சியாளரும் வரலாற்றாளரும் புத்தக ஆசிரியருமான கோலின் கிட்டன். கிபி 18 மற்றும் கிபி 19ஆம் நூற்றாண்டுகளில் பிரெஞ்சு பிரிட்டன் இடையிலான நெப்போலியனிக் போர்களின் போது உலகமே நெருப்பில் நிற்பது போல நின்று கொண்டிருந்தது. நெப்போலியனிக் போர்கள் என்பவை அமெரிக்காவில் பிரெஞ்சு இந்திய படைகளுக்கு இடையில் நடந்த 7 வருட போருக்கு இணையானதும் கூட. இவர்களுடைய இந்த இரு போர்களும் ஒவ்வொரு கண்டத்திலும் ஒவ்வொரு கடலிலும் ஒவ்வொரு காலனியிலும் கூட அதன் பாதகங்களை பிரதிபலிப்பு செய்தது. இவர்களது இந்த நீடித்த சண்டைகளின் போதும் அட்லாண்டிக்கை கடந்து இந்த அடிமை வியாபாரம் மிக பெரும் வணிகமாக ஜோராக நடந்து கொண்டிருந்தது.
ஐரோப்பிய சக்திகள் ஒருபுறம் ஒருவரை ஒருவர் அழித்துக் கொண்டிருந்த போது தாமஸ் ஜெஃபர்சன் மார்ச் 4, 1801 முதல் மார்ச் 4, 1809 வரை அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்தார். அவர் அமெரிக்காவின் மூன்றாவது ஜனாதிபதி ஆவார். அவர் பதவியேற்ற பொழுது அவருக்கு பல முக்கிய பிரச்சனைகள் காத்து கொண்டிருந்தன. கிபி 1803 பிரான்சிடமிருந்து லூசியானா மாகாணத்தை வாங்கியது அமெரிக்க நிலப்பரப்பினை இரட்டிப்பாக்கியது. மேற்கு ஜார்ஜியாவில் யாசு பிராந்தியங்களுக்கான தகராறுகள் கடுமையாக நடந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் கிபி 1804 லூயிஸ் கிளார்க் பயணங்கள் வாயிலாக நாட்டில் அடிமைத்தனம் ஏற்படுத்திய பிரச்சனைகள் குறித்து தீர்வு காண நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. 1806ஆம் ஆண்டில் ஜெஃபர்சன் சர்வதேச அடிமை வர்த்தகத்தை மனித உரிமை மீறல் என்று கண்டனம் செய்து இதனை கடுங்குற்றமாக அறிவிக்குமாறு காங்கிரசுக்கு கோரிக்கை விடுத்தார். அந்த சட்டத்திற்கு ஒப்புதல் அளித்தது காங்கிரஸ். அடுத்த ஆண்டு முதல் ஆப்பிரிக்கர்களை இங்கே அடிமையாக இறக்குமதி செய்ய முடியாத நிலை உருவாக்கப்பட்டது. அப்போதும் அமெரிக்காவில் இன்னும் அடிமைத்தனம் முற்றிலுமாக ஒழிக்கப்படவில்லை. ஜெஃபர்சனின் இரண்டாம் முறை ஆட்சியில் அமெரிக்க பிரிட்டன் நாடுகளிடையே கப்பற்படை பிரச்சனை ஒன்று தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. அமெரிக்க வியாபார கப்பல்களை பறிமுதல் செய்து அமெரிக்க மாலுமிகளை சிறைப்படுத்துவதையே பிரிட்டனின் ராயல் நேவி கொள்கையாக வைத்திருந்தது. இந்நிலையில் பார்பாரி கடற்கொள்ளையர்களை அடக்க நேரடியாக படைகளை அனுப்பிய முதல் ஜனாதிபதி ஜெஃபர்சன் என்பது வரலாற்று பார்வைகளில் இருந்து முற்றிலுமாக மறைக்கப்பட்ட ஒரு காட்சியாகி போனது. பார்பாரி கடற்கொள்ளையர்களை பிடிக்க ஜெஃபர்சன் படை அனுப்பும் வரை வட ஆப்பிரிக்க கடற்கரைகளை அணுகும் வெளிநாட்டு வணிக கப்பலை அபகரித்து அதில் உள்ள விலையுயர்ந்த பொருட்களை களவாடுவதையும் மாலுமிகளை சிறைப்படுத்துவதிலுமே குறியாக இருந்தனர் பார்பாரிகள். வெளிநாட்டு கப்பல்களை கைப்பற்றுவதோடல்லாமல் அதனை விடுவிக்க பெருந்தொகையை கப்பமாக கேட்டு தொல்லை செய்து வந்தனர். அவர்களிடம் சிக்கும் பெரும்பகுதி கப்பல்கள் அமெரிக்காவினுடையதாக இருந்தது. அமெரிக்க சுதந்திரத்திற்கு முன்னர் வட ஆப்பிரிக்க கடற்கொள்ளையர்களை பிரிட்டானிய அரசு மிரட்டி வைத்திருந்தது. அவர்களது கப்பல் மீது கை வைத்தால் இராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அச்சத்தில் அவர்கள் இருந்தனர். அமெரிக்கா விடுதலை அடைந்தவுடன் அவர்களுக்கு கொடுத்து வந்த கப்பல் பாதுகாப்பினை பிரிட்டன் விலக்கிக் கொள்ள அமெரிக்க கப்பல்கள் கொள்ளை போவது தொடர்கதையானது. அமெரிக்கா மாத்திரமல்லாது மத்திய தரைக்கடல் நாடுகளான இத்தாலி, சிசிலி, பிரான்ஸ் போன்ற நாடுகளும் அவர்களிடமிருந்து தப்பவில்லை. கப்பலில் இருக்கும் வெள்ளையின பெண்களை பிடித்து அடிமை சந்தையில் விற்பது மற்றும் பணக்கார மனிதர்களை பிடித்து வைத்துக் கொண்டு பிணைத்தொகை கேட்டு கட்டாயப்படுத்துவது போன்ற எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. வெள்ளையின பெண்கள் மீது மோகம் கொண்ட சில கடற்கொள்ளையர்கள் எல்லை தாண்டி சென்று ஐஸ்லாந்து நாட்டு கப்பல்களையும் விடாமல் கொள்ளையடித்து அங்கிருந்த பெண்களை கடத்தி வந்தனர்.
இஸ்லாமிய ஷரியத் சட்டங்களின்படி முஸ்லிம்களை முஸ்லிம்கள் அடிமையாக்க முடியாது என்கின்றபடியால் முஸ்லிம் அல்லாதவரை அடிமையாக்கி அந்த சந்தையை செழிப்படைய செய்தனர் பார்பாரிகள். கிட்டத்தட்ட 300 வருட காலம் இப்படி கடற்கொள்ளையர்களால் அடிமையாக்கப்பட்ட ஐரோப்பிய வெள்ளையின அடிமைகள் மட்டும் சுமார் 1 மில்லியன் அளவிற்கு இருக்கும் என்கின்றது ஒரு தரவு. இதில் பெரும்பாலானவர்கள் அமெரிக்கர்களாக இருந்த நிலையில் கிபி 1794 பார்பாரி நாடுகளுக்கு கப்பம் கட்டும் ஒரு வரைமுறையை அமெரிக்க காங்கிரஸ் கொண்டு வந்தது. அந்த சட்டத்தின் ஒரு பகுதியானது 1794ஆம் ஆண்டின் கடற்படை சட்டம் என்று அறியப்பட்டது. இது அமெரிக்காவின் கடற்படைக்கான 6 போர்க்கப்பல்களை கட்டுவதற்கு அங்கீகாரம் அளிக்கப்பட்டது. 1700களின் இறுதியில் ஜெஃபர்சன் வெளியுறவு அமைச்சராக இருந்தபோது உத்மானிய பேரரசினை உள்ளடக்கிய பார்பாரி நாடுகளான அல்ஜீரியா, துனிசியா, திரிப்போலி மற்றும் சுதந்திர மொராக்கோ ஆகிய நாடுகளோடு ஒரு பரஸ்பர ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டது. அமெரிக்க கப்பல்களை வேட்டையாடாமல் இருக்க மொரோக்கோவிற்கு $80,000 கப்பமாக கட்ட காங்கிரஸ் அங்கீகரித்த போது அது ஒரு நல்ல ஒப்பந்தமாக கருதப்பட்டது. கப்பல்கள், சரக்கு மற்றும் மாலுமிகளின் இழப்புடன் ஒப்பிடும்போது இது ஒரு மிச்சமான தொகையாகவே கருதப்பட்டது. அல்ஜீரியாவின் பெரும் வணிகர் முஸ்தபா பாபாவும் இதற்கு ஒத்துக்கொண்டார். இஸ்லாமிய நாடுகளோடு ஒப்பந்தம் போட்டுக்கொண்ட போர்த்துகீஸ் நாடு இனி அமெரிக்க கப்பல்களை பொறுப்பாக அனுப்பி வைக்கும் பணியை செய்யும் என்று அறிவித்தது. ஆனால் ஜெஃபர்சன் இந்த கப்பம் கட்டும் திட்டத்தை எதிர்த்தார். முந்தைய காலத்தில் டேனிஷ் வைக்கிங்களிடம் தங்களை தாக்கக்கூடாது என ஆங்கில ஜாக்சன்கள் கப்பம் கட்டிய போதும் அது எதுவும் வேலைக்கு ஆகவில்லை. அதுபோலவே இதுவும் ஆகிவிடும் என்று நினைத்தார். ஜெஃபர்சன் பயந்தது போலவே அவர் பதவியில் அமரும் ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே திரிப்போலி அதன் புத்தியை காட்ட ஆரம்பித்தது. இதையடுத்து மரியாதை நிமித்தமாக பாஷா யூசுப் கராமன் அலிக்கு கடிதம் எழுதிய ஜெஃபர்சன் இரு நாட்டு அமைதிக்கும் வணிகத்திற்கும் பங்கம் வராதபடி நடந்து கொள்ளுமாறு கோரிக்கை விடுக்க, தங்களை அவமானப்படுத்திவிட்டதாக கூறிய பாஷா யூசுப் கராமன் அலி தாங்கள் கேட்ட கப்பத்தொகையை அனுப்பி வைக்க வேண்டும் என மிரட்டல் விடுத்தார். ஏற்கனவே ஸ்வீடன் நாட்டுடன் போட்டுக்கொண்ட ஒப்பந்தங்களை முறித்துவிட்ட பாஷா கராமன் அலி 131 பேரை பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருந்தார். திரிப்போலி கடற்கொள்ளையர் 14 பேரை தனியாக பிடித்து வைத்திருந்தனர். அதில் சில ஸ்வீடிஷ் பெண்களும் உண்டு. அவர்கள் பிணைத்தொகை கொடுத்து மீட்கப்பட்டார்களா என்று கூட ஒரு தகவலும் இல்லை. அப்பொழுது வெள்ளையின பெண்களை பிணை கொடுத்து மீட்கும் பழக்கம் இல்லாதிருந்தது. அடிமை சந்தைகளில் வெள்ளையின பெண்களுக்கு கூடுதல் மதிப்பும் இருந்தது. பிறகு 1804 மே 14 அன்று திரிப்போலியில் இருந்த அமெரிக்க தூதரகத்தின் கொடிக்கம்பத்தை அடித்து வீழ்த்தி அமெரிக்கா மீது நேரடியாக போர் பிரகடனம் செய்தார் பாஷா யூசுப்.
இதையடுத்து அமெரிக்காவில் இருந்த 3 போர்க்கப்பல்களையும் ஒரு பிரயாண கப்பலையும் நேவி கமாண்டர் ரிச்சர்ட் டேல் தலைமையில் மத்திய தரைக்கடலுக்கு அனுப்பி வைத்தார் ஜெஃபர்சன். மத்திய தரைக்கடலிலும் ஜிப்ரால்டர் சரசந்தியிலும் அமெரிக்க கப்பல்களை பத்திரமாக அழைத்து வர அவர் செய்த ஏற்பாடு இது. 1801ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி ஜிப்ரால்டரை அடைந்த போது டேல் இந்த போர் பிரகடனத்தை பற்றி அறிந்தார். அந்த இடத்திலிருந்து டேலின் கப்பல்கள் துறைமுகத்திற்குள் இருந்த 2 கடற்கொள்ளையர் கப்பல்களை தடுத்து நிறுத்தி அடைத்து வைத்தது. பாஷாவிற்கு தூதர்களாக செயல்படும் யாவரும் அதற்குள்ளாகவே முடங்கி போயினர். அமெரிக்க அடாவடித்தனத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்தார் யூசுப் கராமன் அலி. இஸ்தான்புல்லில் உள்ள உத்மானிய பேரரசின் சுல்தானா சலீம் III இதை கேட்டு கொஞ்சம் மகிழ்ந்திருந்தாலும் அமெரிக்கர்கள் போரில் ஈடுபட்ட காரணத்தால் அதில் தலையிடவில்லை. சலீம் III தனது நாட்டினை மேற்குலகத்தினை போல முன்னேற்றி செல்ல நினைத்து ஆஸ்திரியா, ரஷ்யா போன்ற நாடுகளுடன் ஒப்பந்தங்கள் போட்டு நாட்டை வழிநடத்தி கொண்டும் வெள்ளையின அடிமை வியாபாரத்திற்கு தடை போட்டுக் கொண்டும் இருந்த நிலையில் அண்டை நாட்டு ஆளும் வர்க்கத்தினர் அவர் மீது கடும் அதிருப்தியில் இருக்க அவரது ஒன்றுவிட்ட சகோதரன் முஸ்தபா அவரை கிபி 1807 கொலை செய்துவிட்டு ஆட்சிக்கு வந்தார். அவரோ லாபகரமான அடிமை வியாபாரத்தை கைவிட தயாராக இல்லை.
அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு 2 மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோட Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய Whatsapp நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கன்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை Whatsapp மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.
மத்திய தரைக்கடலில் அமெரிக்கா ஏற்படுத்திய தடை பார்பாரி வர்த்தகங்களையும் மற்ற ஐரோப்பிய நாடுகளுடனான வணிகத்தையும் நிறுத்தி வைத்தது. ஆனால் மற்ற இஸ்லாமிய நாடுகளோடு திரிப்போலி நடத்திய வர்த்தகத்தை அவர்களால் நிறுத்த முடியவில்லை. இதன் காரணமாக பாஷாவுடன் சேர்ந்து கொண்ட மற்ற நாட்டு அரசுகள் அமெரிக்க தூதுவர்களை விரட்டியடித்தது.
கடற்கொள்ளையர் பிரச்சனையும் வெள்ளையின அடிமைத்தனத்தையும் ஒழிக்க அமெரிக்கா ஒருபுறம் நினைத்து கொண்டிருக்கையில், லாபகரமான அடிமை வியாபாரத்தை கைவிட தயாராக இல்லாத துனிசிய, அல்ஜீரிய, மொராக்கோ அரசுகள் ஒன்றிணைந்து அமெரிக்க எதிர்ப்பு படையை உருவாக்குவதில் தீவிரம் காட்டியது. திரிப்போலியின் நகரமான டர்னாவை கைப்பற்றுவதே அவர்களின் நோக்கமாக இருந்தது. அவர்களுக்கு உதவும் முஸ்லிம் துருப்புகள் உத்மானிய பேரரசின் தளபதி எகிப்து நாட்டு ஷேக் அல்தாஃபின் கட்டளையின் கீழ் செயல்பட்டன. வைஸ்ராய் வில்லியம் ஈட்டன் யாரிடமும் நட்பு பாராட்டாதவர், சகிப்புத்தன்மை இல்லாதவர், தன் படையினருடன் கூட ஒட்டாதவர். ஒரு பாதி படையை மட்டும் அவர் வழிநடத்தி கொண்டிருந்தார். ஒழுக்கமும் கட்டுப்பாடும் இல்லாத கூலிப்படையினரையும் கிரேக்க கிறிஸ்துவர்களும் துருக்கி முஸ்லிம் வீரர்களுக்குள்ளும் ஏற்பட்ட சச்சரவுகளை சரிப்படுத்துவதே அவருக்கு சவாலான வேலையாக இருந்தது. டர்னாவை கைப்பற்றியவுடன் அங்கு கிடைக்கும் கொள்ளைப் பொருட்களை சரிசமமாக பிரித்துக் கொள்ளலாம் என ஓ ஃபேனன் ஆரம்பத்தில் கூறிய போது அது சந்தேகமாக பார்க்கப்பட்டது. ஆனால் வெற்றி பெற்ற பிறகு அவர் சொன்னபடியே அனைவராலும் பிரித்துக் கொள்ளப்பட்டது கூலிப்படையினருக்கு அவர் மீது நம்பிக்கையை வரவழைத்தது. ஈட்டன் படையில் இருந்த முஸ்லிம்களை தனது படையில் இருக்கும் கிரேக்கர்களுக்கு பதிலாக மாற்றிக்கொண்டார் ஓ ஃபேனன். கடற்படையின் முஸ்லிம் வெறுப்பு கருத்துக்கள் எதையும் கூறாமல் தங்களுக்குள் நல்ல நட்புறவினை மேம்படுத்திக் கொண்டு தங்களது மதங்கள் குறித்து விவாதித்துக் கொண்டிருந்தனர். தன்னிடமிருந்தவர்களில் பலர் ஏற்கனவே இவர்களிடம் பிணை கைதிகளாக சிக்கியிருக்க வேண்டும் அல்லது அவ்வாறு சிக்கிய தங்களது உறவினர்களையும் நண்பர்களையும் இழந்திருக்க வேண்டும் என்று ஓஃபானன் கருதினார். கிபி 1805 மே மாதம் ஈட்டன் அளித்த தகவலின்படி தங்களிடம் ஒரு நாளைக்கு ஆளுக்கு ஒரு கைப்பிடி அரிசியும் 2 பிஸ்கட்டுகள் மாத்திரமே உணவு கையிருப்பு இருப்பதாக தகவல் சமர்ப்பித்திருந்தார். மார்ச் மாதம் 22 முதல் 30ஆம் தேதி வரை ஷேக் ஹமீத் அல்தாஃப் தலைமையில் முஸ்லிம் வீரர்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். ஏப்ரல் 8ஆம் தேதி வாக்கில் அவர்கள் லிபியாவின் எல்லையை தாண்டி திரிபோலியின் டெர்னா நகருக்கு வந்து சேர்ந்தபோது அரபுகளின் கிளர்ச்சியை ஒடுக்க நினைத்தார். ஆனால் அவர்கள் படையில் இருந்து கழன்று போவதை தடுக்க முடியவில்லை. ஏப்ரல் மாத இறுதியில் டெர்னா நகருக்கு சில மைல் தூரத்தில் இருக்கும் பாம்பா துறைமுகத்திற்கு வந்திறங்கியது அமெரிக்க போர்க்கப்பல்களான ஆர்கஸ் நாலடிஸ் மற்றும் ஹார்னெட். அவற்றை செலுத்தி வந்த கமாண்டர் ஜேம்ஸ் பாரன் மற்றும் கேப்டன் ஐசக் ஹல் ஆகியோர் அங்கு வந்து காத்திருந்தனர். அவர்கள் கொண்டு வந்திருந்த புத்தம் புதிய உணவுகளையும் கூலிப்படையினருக்கு கொடுக்க வேண்டிய சம்பள பணத்தையும் ஈட்டனிடம் கொடுத்தனர். ஆர்கஸ் கப்பலில் வந்த பீரங்கி ஒன்று அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பின்னர் ஏப்ரல் 26 அன்று கேப்டன் கல் தலைமையில் டெர்னா மீது ஒரு மணி நேர கடும் தாக்குதல் நடத்தப்பட்டது.
தன்னிடமிருந்த படையை இரண்டாக பிரித்து சுமார் 1445 மணி நேரங்கள் தாக்குதல் நடத்தினார் ஈட்டன். லெப்டினன்ட் ஓஃபானன் தன்னிடமிருந்த 50 கிரேக்க கூலிப்படையினரை வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தினார். எதிரிகள் பற்ற வைத்த நெருப்பு பெருமளவிற்கு எரிந்து கொண்டிருந்த காரணத்தால் ஈட்டன் தனது தாக்குதலை சிறிது நேரம் நிறுத்தினார். ஓஃபானன் மறுபுறம் அவரது ஆட்களை நெருப்பு அதிகம் பிடிக்காத பக்கமாக பார்த்து தள்ளிவிட்டு காப்பாற்றி மறுதாக்குதல் செய்ய ஆயத்தம் செய்ய கூறிக்கொண்டிருந்தார். ஓஃபானன் தனது படையை வழிநடத்தி சென்று கோட்டையில் இருக்கும் பீரங்கிகளை கைப்பற்றி விட்டார். ஈட்டனுக்கு இடது மணிக்கட்டில் சிறிய காயம் ஏற்பட்டிருந்தது. அடர்த்தியான துப்பாக்கிச் சூடுகளை கடந்து ஓஃபானன் மின்கலத்தை ஆக்கிரமித்தார். எதிரிகளின் படைகளை நகரத்திற்கு வெளியே அனுப்பியது ஈட்டனின் படைகள். நகர வாயிலுக்கு வெளியே காத்திருந்து ஓஃபானன் படைகள் எதிரிகளை பிடித்துக் கொண்டது. ஒட்டுமொத்த சண்டையிலும் ஈட்டன் தனது படையிலிருந்த முஸ்லிம்கள் எத்தனை பேரை இழந்தார் என்று தெரியவில்லை. ஓஃபானன் படையில் 2 பேரை காணவில்லை. கூலிப்படையினரில் 9 பேர் கொல்லப்பட்டனர். 3 கப்பற்படை வீரர்கள் காயமுற்றிருந்தனர். 1600 மணி நேர போராட்டத்தில் ஓஃபானன் நகரத்தினை கைப்பற்றி கோட்டையில் கொடியை ஏற்றினார். அவர்கள் தங்கள் எண்ணிக்கையை விட 4 மடங்கு வலிமையான தற்காப்பு தோரணையில் இருந்த ஒரு படையை தோற்கடித்தனர். அதுபோக அமெரிக்க வரலாற்றில் முதன்முறையாக அமெரிக்காவை விட்டு வெளிநாட்டு மண்ணில் அமெரிக்க கொடி பறக்கவிடப்பட்டது. பிணை கைதிகள் யாவரும் விடுவிக்கப்பட்டனர். கடற்கொள்ளையர்களது கப்பலை கடலில் மூழ்கடித்துவிட்டு டெர்னா துறைமுகத்தில் நின்ற மற்ற நாட்டு கப்பல்களை உடனடியாக அகன்று போகச் சொல்லி அறிவிப்பு செய்யப்பட்டு துறைமுகம் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டது. கிபி 1805 ஜூன் 10 அன்று தனக்கு உடன்பாடும் விருப்பமும் இல்லாத நிலையில் யூசுப் அமைதி ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார். இனி வரும் காலங்களில் அமெரிக்க கப்பல்கள் மத்திய தரைக்கடல் பகுதிகளில் கப்பம் எதுவும் கட்டாமல் பாதுகாப்பாக போக வர ஏற்பாடு செய்யப்பட்டது. இவை மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் பொருந்தும் வகையிலும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட கையோடு வட ஆப்பிரிக்காவில் நடந்து கொண்டிருந்த வெள்ளையின அடிமைத்தன வியாபாரமும் அடியோடு ஒழிக்கப்பட்டது. கப்பல் படை மாவீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. ஷேக் ஹமீத் ஓஃபானனுக்கு மாம்லுக் வீரவாள் ஒன்றை பரிசளித்தார். இதன் பிறகு ஐரோப்பிய தேசங்கள் பலவும் தங்களது கப்பல் படைகளை மத்திய தரைக்கடலில் நிர்மாணித்தன. பார்பாரி கொள்ளையர்களை ஒழித்து கட்டிய பிறகு அவர்களது கொள்ளைக்கும் பிணை கைதிகளாக்கப்படுவதற்கும் பயந்து வாழ்ந்த காலங்கள் மலையேறி போயின. அதனுடன் வெள்ளையின அடிமைத்தனமும் ஒளிந்து போனது. பிரெஸ்லி ஓஃபானனும் அவரது மறைந்த 9 மாவீரர்களும் செய்த செயற்கரிய சாதனையை செய்தனர். ஆனால் அது மட்டுமே கடைசி முறையல்ல. மேலும் அதுபோன்ற சாதனைகளை செய்ய அவர் தன் வீரர்களுக்கு அழைப்பு விடுவித்தார்.